இவ்வளோ அழகாக பார்த்துக்கிட முடியுமான்னுலாம் தெரில. ஒரு 3 days நல்லா பார்த்துக்கிட்டாங்க. விடுதலை தியானம், நான் கரைந்து போகிறேன் அப்படிங்கிற தியானம் பண்ண ஆரம்பம்லாம் செம்ம ஃபீல் ஆகிட்டு எனக்கு. அப்பாடான்னு இருந்து. இவ்வளோ நாள் யார் யாருக்கு மேலாம் வெறுப்பு இருந்து, யார் யாருக்கு மேலாம் உங்களுக்குலாம் கோபமாக இருந்து.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் பிபின். நான் வந்துட்டு கன்னியாகுமரியிலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டு ஞான முகாம், ரெண்டாவது தான் தியான முகாம். அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சிருந்து நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்த்துருந்தேன். பிடிஎஃப்ல ஐயாவோட கொஞ்சம் புக்ஸ்லாம் படிச்சிருந்தேன். அப்போது எனக்கு சாட்டர்டே சண்டே வந்துட்டு என்னோடய பிஸ்னஸை பொறுத்தளவில் வெளியே வர முடியாது. நான் நிறைய தடவை நினைப்பேன், நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்ப்பேன், அவங்க இங்கெல்லாம் போயிருக்காங்க, இங்கே போயிருக்காங்க, வரணும் வரணும்னு நினைப்பேன். என்னால் என்ன முடியாது. அப்போது இந்த தடவை வந்துக்கிட்டு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நான் வந்துடணும்னு முடிவெடுக்கிறேன். ஆனால் ஞான முகாம் இல்லை, தியான முகாம். அப்போது ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், எனக்கு ஞான முகாம் வாய்ப்பு கிடைக்கல, எப்படியும் எல்லோரும் அதை அட்டன் பண்ணிட்டு தான் போயிருப்பாங்க, எனக்கு என்ன புரியணும்னு எல்லாம் எனக்கு தெரில பார்த்துக்க, இருந்தாலும் நான் இந்த கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணலை, நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வரேன். வந்து ஃபஸ்ட் நாளே வந்துட்டு சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நான் நாகர்கோவிலேருந்து வரேன். எல்லோரும் குரூப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு 3:50க்கு ட்ரெயின் வந்து சேர்ந்துடும். நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன், எனக்கு 3:50க்கு வந்து சேரும், ஏதாவது ரூம்ஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமானி. நோ ரெஸ்பான்ஸ், ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. நினச்சிருந்தேன் சரி ஓகே அங்கே போய் பார்த்துக்கலாம், ரயில்வே ஸ்டேஷனில் போய் பார்த்துக்கலான்னு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்குறேன், சார் கால் பண்ணுறாரு, மணிவண்ணன் சார். சார் 4 மணிக்கு வரதாட்டு சொன்னீங்க, வந்துட்டீங்களா அப்படிங்கிறாரு. ஆமாம் சார் வந்துட்டேன். வழி சொல்கிறாரு, எப்படி எப்படி வரணும், இங்கே யார் ரிசீவ் பண்ணுவா எல்லாம் சொல்கிறாரு. இருந்தாலும் எனக்கு ஒரு தயக்கம். ஒரு 5 மணி போல் அந்த இதில் போய் இருந்துக்கிட்டு இத்தனை மணிக்கே போகணுமா? அவர் திரும்ப கால் பண்ணுறாரு, அடுத்து இங்கே வந்திருக்கணுமே, வந்துட்டீங்களா அப்படிங்கிறாரு. என்னோட டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. சரி அப்போ சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அடுத்து திரும்ப உடனே ஆட்டோக்கு ஃபோன் பண்ணி அடுத்தது வந்து இங்கே வந்து சேர்றேன். இவ்வளோ அழகாக பார்த்துக்கிட முடியுமான்னுலாம் தெரில. ஒரு 3 days நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த தியானத்தை என்னால் புரிஞ்சுக்கிட முடியுமான்னு நினச்சேன். இவ்வளோ எளிமையாட்டு அந்த தியானம் ஒன்றுமே வந்துட்டு வேஸ்ட்டான ஒரு தியானம் மட்டும் இல்லை, எல்லாமே லைஃப்பில் அன்றாட வாழ்க்கை யூசேஜ் ஆகக்கூடிய ஒரு தியானம் வந்துட்டு இங்கே புரிஞ்சிருக்கிறேன். எல்லாமே லைஃப்பில் யூசேஜ் ஆகும், எல்லாமே யூஸ் ஆக போகக்கூடிய ஒரு தியானம். அதில் இந்த 9வது தியானம், அந்த விடுதலை தியானம், நான் கரைந்து போகிறேன் அப்படிங்கிற தியானம் பண்ண ஆரம்பம்லாம் செம்ம ஃபீல் ஆகிட்டு எனக்கு. அப்பாடான்னு இருந்து இவ்வளோ நாள் யார் யாருக்கு மேலாம் வெறுப்பு இருந்து, யார் யாருக்கு மேலாம் உங்கெல்லாம் கோபமாக இருந்து, நான் திரும்ப திரும்ப பண்ணி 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 பார்த்துட்டு இருக்கேன், பண்ணி பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். அதை எனக்கு அது அவங்க மேலே அவ்வளோ ஈடுபாடு ஆகிட்டு, யார் யாரெல்லாம் மேலே கோபம் இருக்குது, யார் யாருக்கு மேலே வெறுப்பு இருக்குது, அவங்களெல்லாம் யோசித்துக்கிட்டு நான் கரைந்து போகிறேன் அப்படிங்க. அவ்வளோ இனிமையாக இருக்குது. மண்டையில் உள்ள இதெல்லாம் அவ்வளோ ஃப்ரீ ஆகிட்டு, ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டு. எனக்கு ஒரு பிரச்சனை, வயரில் ஒரு பிரச்சனை, அடிக்கடி மோஷன் போயிட்டே இருக்கணும், வயரில் ஒரு பிரச்சனை. கடைசியாக டாக்டர் என்ன சொன்னார்னா, மனம் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்குது போல இருக்குது, குடல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அப்போ முதுகில் ஒரு பிரச்சனை. அமத தியானம் சொல்லுவார்னா அதை ஃபீல் பண்ணுறேன், அதை உணர்வு இருக்குது, அதை ஃபீல் பண்ணால் இது எனக்கு ரியாக்ஷனே காணிக்கவே இல்லை, ஒன்றுமே காணிக்காது. இது எப்படி பண்ண முடியும்? அப்போ ஐயாவும் சொல்கிறாங்க, ஒரு ஃபீலிங் இருக்கக்கூடியதை வந்துக்கிட்டு நினச்சி அந்த ஃபீலிங் ஆட்டி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணவே முடியல. ஆனால் அந்த 9வது தியானம் பண்ண உடனே இருந்துட்டு ஏதோ ஒரு ரியாக்ஷன் ஆகுது, சம்திங். என் மனசு இலக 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 இலக, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு இதுலேருந்து தான் எனக்கு தொடங்குச்சு. உமர் ஃபரூக் வந்துக்கிட்டு சொல்லுவார், மனமும் உடலும் வந்துக்கிட்டு ரெண்டும் ஒரே மாதிரி இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தான் தொடங்கினேன். அதை நேரடியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் நான் ஞான முகாம் அட்டன் பண்ணலை. சார் கடைசியாட்டு ஒரு சிம்பிளாட்டு ஒரு சின்ன ஒரு உதாரணத்தில் வந்துட்டு அதை அப்படியே புரிய வச்சார். என்னமே நான் வந்துட்டு கசப்பானவனாக மாறினோம்னா, நான் என்னமே இனிப்பானவனாக மாறினேன்னா, எப்பமெல்லாம் நான் மாறணும் அப்பமெல்லாம் நான் 9வது தியானம் பண்ணுவேன், நான் கரைந்து போகிறேங்கிறத பண்ணுவேன். பண்ணி என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து அடுத்த ஞான முகாமில் கண்டிப்பாக கலந்து விடுவேன். இந்த வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.